ஒரு சரித்திர புகழ் வாய்ந்த ஒரு நூல் என்று சொன்னால் அரசியல் அதிசயம் காமராசர். இருபத்தி ஓரு ஆர்டிக்கிள் அவர் எழுதியிருக்காரு. அதில் பதினோராவது வந்து என்னை ரொம்ப தொட்டது. காமராஜரும் தோழர் ஜீவானந்தம், கர்ம வீரரும் அவருக்கும் இருக்கிற உறவை மிக அழகாக படம் பிடித்து காட்டியிருக்கிறார். அவர் நைட்டெல்லாம் ட்ரெயினை விட்டுட்டு ஜீவா ஒரு இடத்திலே இருந்து காலையில் ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க. பசி அவருக்கு. காமராஜரை பார்த்து சொல்கிறார், எனக்கு ரொம்ப பசியாக இருக்குல்ல, எனக்கு ஏதாவது டீ வாங்கி கொடு அப்படின்னு சொல்லி காமராஜர்கிட்ட கேட்குறாரு. உடனே இவர் போய் டீயும் பண்ணும் வாங்கி கொடுக்குறாரு. வாங்கி கொடுக்குறப்ப தட்டி விட்டால் ஒரு ச சட்டையில் கொஞ்சம் காசு இருக்கிற சத்தம் கேட்குது. காமராஜர் கேட்குறாரு, ஏப்பா சட்டை பையில தான் காசு இருக்கே, நீ எது பசியாக இருக்க, நீ ஒழுங்காக சாப்பிட்ருக்கலாமேன்னு சொல்லி கேட்குறாரு. ஐயா, சட்டையில் இருக்கிற காசு என் காசு இல்லை, இது என் கட்சியினுடைய காசு, நான் இதை செலவழிக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லப்ப கர்ம வீரர் கண்களில் தண்ணி வருகிறது. அதற்கு பிறகு ஒரு ஸ்கூலுக்கு போகிற ஒரு நிகழ்ச்சி வரக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. அந்த ஸ்கூலை அடிக்கல் நாட்டு விழா ஜீவா தொடங்கி வைத்திருக்கிறார். அந்த வழியாக வந்த முதலமைச்சராக இருக்கக்கூடிய கர்ம வீரர் காமராஜர் அந்த வழியாக வந்துட்டு இருந்தவர் வண்டியை நிறுத்தி நேராக இவர் வீட்டுக்கு விடுன்னு சொல்லி விடுறாரு. வீட்டில் சேரே கிடையாது ஜீவா வீட்டில். ரெண்டு பேரும் நின்று பேசிகிட்டு இருக்காங்க. நின்று பேசிகிட்டு இருக்கிறப்ப, நீ தான்ப்பா அடிக்கல் நாட்டின, நீ வந்தால் தான் நல்லா இருக்கும்னு சொல்லி கேட்குறாரு. இல்லை இல்லை நீ போ, நான் பின்னாடி வரேன்னு சொல்லி இவரை அனுப்பிச்சிட்டு அரை மணி நேரத்தில் வரேன்னு சொல்லி அங்கே கர்ம வீரர் அவருக்காக வெயிட் பண்ணுறாரு. வெயிட் பண்ணக்கூடிய நேரத்தில் கொஞ்சம் நேரம் அதிகமாயிருது. இவர் பின்னாடி வராரு. என்னப்பா உனக்காக இவ்வளோ நேரம் வெயிட் பண்ண ஏன் இவ்வளோ லேட்டுங்கிறாரு. எனக்கு இருந்து ஒரே ஒரு வேஷ்டி, அந்த வேஷ்டியை நான் துவைச்சு காய போட்டு நான் இங்கே வந்திருக்கேன். அப்படிப்பட்ட தலைவர்கள் வாழ்ந்த நாட்டிலே நாம் வாழ்கிறோம் என்று சொன்னால் நமக்கு ஒரு பெருமை. கடைசியாக அவருடைய வறுமையை பார்த்து கர்ம வீரர் என்ன முடிவெடுக்கிறாருன்னா, இவன்கிட்ட எது சொன்னாலும் செய்ய மாட்டான், காசு கொடுத்தா வாங்க மாட்டான், எதுவும் செய்ய மாட்டார், ஒன்றே ஒன்று செய்வோம், அவர் மனைவி நல்லா படிச்சிருக்கு, நேராக சொன்னால் அவர் கேட்க மாட்டார், அங்கே பக்கத்தில் ஒரு ஸ்கூலில் டீச்சர் போஸ்ட் காலியாக இருக்குன்னு சொல்லி நீ போய் சொல்லுங்கள், அந்த அம்மா போடட்டும், அதுக்கு டீச்சர் போஸ்ட் கொடுப்போம்னு சொல்லி அந்த ஆசிரியை பதவியை அவர் வாங்கி கொடுத்தார் கர்ம வீரர் காமராஜர்.